வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. tamilnadu மின்சார வாரியம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான அறிவிப்பை மின் இணைப்பு உள்ள அனைவருக்குமே வந்து சொல்லியிருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா மின் கட்டணத்தில் புதிய மாற்றம் கொண்டு வந்திருக்கிறதா இப்போ வந்து மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது என்ன மாற்றம், மின் கட்டணத்தில் ஏதாச்சும் வந்து குறைப்பு இருக்கா, இல்லைனா 100 யூனிட்ங்கிறது 200 யூனிட் ஃப்ரீயா என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்படி இல்லைனா ரெகுலராக பார்க்குற வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் எத்தனை பேர் வந்து நம்ம சேனலில் நியூவாக பார்க்குறீங்க, எத்தனை பேர் வந்து ஆல்ரெடி இருக்கவங்களே பார்க்குறீங்க அப்படிங்கிறது தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் மின் கட்டணம்ங்கிறது அப்பப்போ பார்த்திங்கன்னா மாற்றங்கள் வந்துகிட்டே இருக்குது. கடந்த 2 வருஷத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மின் கட்டணம்ன்றது நிறையவே அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும், குறைஞ்ச பாடு கிடையாது. அண்ட் மின் கணக்கு எடுக்கிறது பார்த்திங்கன்னா 2 மாதத்துக்கு ஒரு டைம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க ரீடிங்கு. அப்படி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் வெறும் 40 ரூபா 50 ரூபா கட்டுறவங்கெல்லாம் இப்போ நிறைய பேர் 1000 ரூபாய்க்கு மேலே கட்டுறதா வந்து நிறைய புகார்கள் மின்சார வாரியம்க்கு வந்து போயிட்டு இருந்தது. இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கும்படி வந்து பார்த்திங்கன்னா மின் மீட்டரை வந்து ஸ்மார்ட் மீட்டராக மாற்ற போகிறதா சொல்லியிருந்தாங்க. தமிழகத்தில் மின் கட்டணம் தொடர்பாக அரசு ஏகப்பட்ட நடவடிக்கையினை மேற்கொண்டு வருகிறது. மேலும் தமிழகம் முழுவதும் புதிய ஸ்மார்ட் மின் மீட்டர்கள் பொருத்தும் பணி விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தாழ்வழுத்த பிரிவில் இருக்கும் சிறு தொழிற்சாலைகளுக்கு உச்ச நேர மின் கட்டணத்திலிருந்து விலக்கு அளிப்பதாக மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அறிவித்துள்ளது. அதாவது இந்த அறிவிப்பு ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தும் வரைக்கும் அமலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் சூரிய சக்தி மின் நிலையத்திற்கான நெட்வொர்க் சார்ஜ் கட்டணம் யூனிட் ரூபாய் 1.53 76 காசாக குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கான செலவினங்களுக்காக ரூபாய் 76.62 கோடி ஒதுக்கீடு வழங்குமாறு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணம் வந்து குறைக்கப்பட்டுள்ளதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய சக்தி மூலமாக இயங்கக்கூடிய நெட்வொர்க் சார்ஜ் கட்டணம் யூனிட்க்கு வந்து 76 பைசா வந்து குறைச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது எப்போ வரையும் அமலில் இருக்கும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் மீட்டர்கள் பொருத்தும் வரையுமே வந்துட்டு இந்த அமௌண்ட் தான் அமலில் இருக்க போகுது அப்படின்ற மாதிரியும் தகவல் வெளியாயிருக்கு. ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மின்சாரம் பற்றினது மட்டும் இல்லாமல் Aadhaar card update, PAN card, ration card, உரிமை தொகை அப்டேட்னு சொல்லி அனைத்து அப்டேட்களுமே உடனுக்குடனே வெளியாயிட்டிருக்கு. வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தாவும் மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.